ஹலோ யாரு அப்பா ஏன் நம்பர் தெரியல உங்களுக்கு சாரிமா கண்டு கொஞ்சம் சரியா தெரியல கண்ட கண்ட டை அடிக்காதீங்கன்னா கேக்குறீங்களா சரி எங்க பாருக்கீங்க இது வந்துட்டமா இந்த வந்துட்ட சீக்கிரமா வாங்க இதோ வர வர சார் சொல்லுங்க என் பேர் சுதா உங்களுக்கு சி டாட்ல இருந்து courier வந்திருக்கு நீங்க தானே எனக்கு எந்த courier வர வாய்ப்பே இல்ல சான்ஸே இல்ல என் பேர் நிஜந்தனும் இல்ல ஐ திங்க் இட்ஸ் fake

எங்க அப்பா எதுவும் பண்ணிடாதீங்க உங்க அப்பா எதுவும் பண்ணாம இருக்கணும்னா வீட்டில் இருக்க எல்லா நகை எடுத்துவா போ

அடயார் கோலமா? हां, கோலமா. மூவி சூப்பர். நம்ம ரைட்ல போணும். நீங்க எதுக்கு ஸ்ட்ரைட்டா போறீங்க? உங்கள தான். அண்ணா உங்கள தான். ஹேய். அண்ணா. ஹ்ம். यार நீங்க. மாமா குட்டி. காவல் ரொம்ப ரொம்ப அவசியமானது பாதுகாப்பானது பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் செல்போன்ல அதை டவுன்லோட் பண்ணி வைக்கிறோம் உடனுக்குடனே கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் போய் யார் ஆபத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு காவல் உதவி உடனே வந்து சேரும் காவல் உதவி ஆப் உடனே டவுன்லோட் செய்யுங்க இன்ஸ்டால்